Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ விசுவாசித்தால் இந்த மலையை பார்த்து தள்ளுண்டு சமுத்திரத்தில் விழுந்து போ என்று சொன்னால் இந்த மலை விழுந்து போகும் என்று ஆண்டவர் சொல்றாரு. எவ்வளவு பெரிய மலை பாருங்க, என் பின்னாடி இருக்கு. இந்த மலையை தள்ளுண்டு போகும்னு சொல்றாரு. விசுவாசம் தான். நமக்கு விசுவாசம் இருக்குன்னா இந்த மலையல்ல, இந்த மலை அளவு வருகிற எல்லா பிரச்சனைகளையும், மலை அளவு வருகிற எல்லா போராட்டத்தையும் நம்மால விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது நம்மால ஜெயிக்க முடியும். நீங்க விசுவாசிங்க. இந்த மலையை பாருங்க, மலை எங்க இருக்குது, நம்ம விசுவாசம் எங்க இருக்கு? இந்த மலையை விட பெருது நம்முடைய விசுவாசம். ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விசுவாசம் இவ்வளோன்னு இல்லை, இதை விட பெருசு, இந்த மலையை விட பெருசு கேட்கிறாரு. நம்ம அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம காணப்படுவோம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு இன்னொரு இடத்துல சொல்றாரு. நாம் விசுவாசிப்போம். விசுவாசித்தால் இந்த மலை அளவில், இந்த மலைக்கு மேலான பிரச்சனை வந்தாலும் உங்களை காக்கும், உங்களை விடுவிக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.